எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உண்மையாகவே கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆனா அந்த வாழ்க்கையை பலர் வாழாம இருக்கிறது தான் வேதனையான காரியம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கொஞ்சம் அப்படி நின்று நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போம்னா, அவர் நமக்கு பாராட்டின அன்பு, அவர் நமது ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்த காரியம், அவர் நமது சிறுமையை மாற்றி நம்மை மேன்மைப்படுத்தின ஆசீர்வாதங்கள், நமது மன விருப்பத்தை நிறைவேற்றின ஆசீர்வாதங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனாலதான் ஃபாதர் பெர்க்மான்ஸ் அழகாக பாடுறார், எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். அப்ப பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி செலுத்த, ஸ்தோத்திர பலியிட கடமைப்பட்டவர்களா இருக்கிறோம். இங்க பாருங்க, பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்துல பரிசுத்த பவுல் முதலாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல சொல்றாரு, நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கவனிச்சு பாருங்க, இங்க ஒரு தேவ ஊழியக்காரன் சொல்றாரு, நான் எப்பொழுதெல்லாம் விசுவாசிகளை நினைக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த குடிகாரனை ரட்சிக்க கிருபை தந்தீரே, இந்த கொலகாரனை ரட்சிக்க கிருபை தந்தீரே, இந்த முரட்டாட்டக்காரனை ரட்சிக்க கிருபை தந்தீரே, எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிற மனுஷனை ரட்சிக்க கிருபை தந்தீரே. ஒருவேளை அவர் எப்படிப்பட்ட மனிதர்களையெல்லாம் சந்தித்து கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினாரோ தெரியாது, ஆனால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளாய் சபையில வீற்றிருக்கிறதை பார்க்கும் பொழுது தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க அப்பாவை ஒரு நல்ல காரியத்தை சொல்லி நீங்க கர்த்தருக்குள்ள வழி நடத்த முடியாது. உங்க அம்மாவுக்கு நீங்க ஒரு ஆலோசனை கொடுத்து புத்தி சொல்லி அவங்கள கர்த்தருக்குள்ள நடத்த முடியாது. உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ அவங்க ரட்சிப்புக்குள்ள நடத்தணும்னு யோசித்து பாருங்க. குதிரை கொம்பு மாதிரி கடினமா இருக்கும். எந்த ஒரு மனுஷனையும் நம்ம திருத்தவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட காலத்துல இன்றைக்கு தேவன் நம்மை கொண்டு ஒரு கூட்ட ஜனங்களை ரட்சிக்கிறார் என்று சொன்னால், நம்மை கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், நம் மூலமாய் பலர் நன்மை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்த எவ்வளவு கடமைப்பட்டவர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். பிரியமானவர்களே, விசேஷமா இன்னைக்கு டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்திருக்கோம். இந்த வருஷத்தின் கடைசி மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். பதினோரு மாதங்களை கடந்து இந்த பனிரெண்டாவது மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். கடந்து வந்த பாதை திரும்பி பாருங்க. எத்தனையோ பேர் இந்த உலகத்திலிருந்து நித்தியத்துக்குள்ள கடந்து போயிட்டாங்க. எத்தனையோ பேர் ஆக்சிடென்ட்ல கை கால் இழந்திருக்காங்க. எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா கிருபையாய் தேவன் நம்மை தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம் செய்வதே தகும் என்று எழுதியிருக்கிறபடி நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஸ்தோத்திரம் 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 என் தகப்பனே ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றியோடு முழு இருதயத்தோடு நீங்க தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துங்க. அது மிகவும் பிரியமானது. அது தேவன் மகிழக்கூடியது. அவர் உங்களிடத்துல அன்பா இருப்பார், இன்னும் ஆசீர்வதிப்பார், அவர் கைவிட மாட்டார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையா சொல்லுகிறேன். எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி நன்றி பலிகளை ஏறெடுங்க. அப்பொழுது அவர் உங்களிடத்தில் இன்னும் பிரியமாயிருந்து இன்னும் அதிகமான கிருபைகளை பெருக பண்ணுவார். நமது வாழ்க்கை கர்த்தருக்குள் ஊன்ற கட்டப்படும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை உமது பரிசுத்த கரத்துல தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கிறேன். நன்மையால எங்களை திருப்தியாக்குகிற கர்த்தர் உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி உமது அன்பை விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்முடைய பிள்ளைகளை கைவிட்டுறாதீங்க ஆண்டவரே. உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.